எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. 164, 58, 24, 130. பாருங்க, முதல்ல எண்கள் குறையுது. கடைசியாக கிடைக்கக்கூடிய எண் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல கழித்தல் கூட்டல் இரண்டையும் பயன்படுத்த முயற்சி பண்ணுவோம். இப்போ 164லிருந்து 58 கழிச்சிடலாம். கழிச்சு வந்த விடையோட 24 கூட்டுங்க. 130 கிடைச்சிருச்சா? அப்போ இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துவோம். 237லிருந்து 86 கழிச்சிடலாம். வந்த விடையோட 63 கூட்டிடலாம். 214. இப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. 352லிருந்து 82 கழிச்சிருவோம். வந்த விடையோட 30 கூட்டிடலாம். 300. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் பி 300.